எனது குலதெய்வமான மாவீரன் கொங்கு குணாளர் நாடார் இனம் நோக்கி வணங்கி, எங்களுக்கு மிகப்பெரிய அடையாளமான கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பாதம் தொட்டு வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், என் முன்னே அமர்ந்திருக்கும் தாய்மார்களுக்கும், அதே போல கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றலுதவே படை என்ற திருக்குறளுக்கு ஏற்ப அதற்கு விளக்கம் என்னவென்று தெரியுமா? எமனே எதிர்த்து வந்து நின்றாலும், சாவை கண்முன் காட்டினாலும், இந்த வேட்டுவ கவுண்ட படை, இந்த ராஜ் கவுண்டருடைய படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று நிரூபித்து காட்டிய இந்த மாநாட்டில் அணிதிரண்டு வந்திருக்கின்ற என் இளைய சமுதாயமே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? இந்த மாநாடு போடுவதற்கு எவ்வளவு இடையூறு வந்திருக்கு தெரியுமா? என் இளைஞர்களே, உங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார் என்று உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு எதிர்ப்பு. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த பகுதியில? கொங்கு என்பது ஒருத்தருக்கு மட்டுமே அடையாளம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அடா முட்டா பயலுகளே, கொங்கு என்பது கொங்கு நாடார், கொங்கு முதலியார், கொங்கு வண்ணார், கொங்கு கொங்கு வண்ணார் ஆளு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே கொங்கு நாயுடு. அது என்ன கொங்கு சமுதாயம்? கொங்கு என்பது உங்களுக்கு மட்டும் அடையாளம் அல்ல, எங்களுக்கும் அடையாளம். இங்கு கொங்கு மண்டலத்தில் எண்ணற்ற இந்த வேட்டுவ கவுண்டர் இனம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, என் நாடார் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மறைக்கப்படுது. உண்மையா இல்லையா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கரூர் தொகுதியில ஒவ்வொரு தொகுதியிலும் கேட்டு பாருங்க, ஒவ்வொரு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்டுவ கவுண்டர் இனம் இந்த அரவக்குறிச்சி தொகுதியில் இருக்கு. என் நாடார் சமுதாயம் இந்த பெருந்துறை தொகுதியில் தொண்ணூறாயிரம் வாக்குகள் இருக்கின்றது. எங்கேயாவது இந்த திராவிட ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்ற ஆளும் அரசாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், இந்த வேட்டுவ கவுண்டருக்கு சீட்டு கொடுத்திருக்கா? நாடாருக்கு சீட்டு கொடுத்திருக்கா? ஏதாவது மாவட்ட செயலாளர் நாடாரோ வேட்டுவ கவுண்டர் இருக்காங்களா? இருக்க மாட்டாங்க, தர மாட்டாங்க. ஆனா மறைக்கப்பட்டிருக்கு. இதே கிரவுண்ட்ல, இதே இடத்துல இதற்கு முன்பு ஒருத்தர் மாநாடு போட்டாரே தெரியுமா? அவர் பேசுகிறார், என்ன சொல்றாரு? எங்கள் கொங்கு சமுதாயம் இங்கு அணிதிரண்டு வந்திருக்கின்றது, ஆனால் மற்ற கட்சியினர் நம்மளை ஏளனமாக பேசுகிறார், கேவலமாக பேசுகிறார், என்னை என் போஸ்ட் மேல சாணி அடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் தீரன் சின்னமலை பார்த்துக் கொள்வார், அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். டேய், உங்க தீரன் சின்னமலையே எங்க முப்பாட்ட குணாளர் நாடார் தாண்டா வழி நடத்தி சென்றாரு. வல்வர் யார் யாரா? ஓரி ஓரி கவுண்டர் யாரு? ஓரி மன்னர் யாரு? நாங்களா யாரு? சும்பைகளா? உங்க தீரன் சின்னமலையை வழி நடத்தி கொண்டு வர அந்த திப்பு சுல்தானுடன் சேர்ந்து போரிட்டு அந்த ஆங்கிலேயர்களின் கொடலை உருவி உங்கள் தீரன் சின்னமலைக்கு மாலை அணிவித்தவர் எங்கள் கொங்கு குணாளர் நாடார். வரலாறு தெரியுமா? உங்க பாட்டுல வச்சிருக்கீங்களே, நீங்க ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்களா? கட்டுத்தடிக்காரன் முன்னடக்க, கருப்பு சேர்வையும் பின்னடங்க, வட்டப்பட்டுக்காரன் வாராண்டியோன்னு. அந்த கட்டுத்தடிக்காரன் யாருடா? சிந்திச்சு பாருங்க. அவர் தாண்டா மாவீரன் கொங்கு குணாளர் நாடார். முதல் ஆளா கூப்பிட்டு இப்ப கூட அது அவர் கண்டினியூவா வந்துட்டு இருக்கு, அதைத்தான் வரலாறா வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கின்ற அமைச்சர்கள் கூட இருக்கிறது யாரு? என் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பிஓ இருக்காங்க, டிரைவராவும் இருக்காங்க. இன்றும் அவர்களுடைய தோட்டத்தில் விசுவாசமாக உழைத்து கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் உழைத்து கொண்டு என் நாடார் சமுதாயம் அடிமைக்கடமாக கிடைக்கின்றது. அதெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என் நாடார் சமுதாயம் ஆண்ட வர்க்கம், இந்த வேட்டுவ கவுண்ட வர்க்கம், ஆண்ட வர்க்கம், நாங்க உனிமேலும் உன்னிமேலும் அடிமைத்தனமாக இந்த கொங்கு மண்டலத்தில் வாழக்கூடாது. உண்மையா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. நம்ம ஆண்ட சமுதாயம் தானே, ஆண்டவர் தானே. வள்ளுவர் யாரு? மன்னரு, ஆண்டவரு. இந்த பொண்ணு ஆண்டவரு ஏன் மறைக்கப்படுது? சிந்திச்சு பார்த்து நீங்க செயல்படணும். அதே போல அங்க ஒரு இளைஞர் செயலாளர் இருக்கார், இளைஞர் அணி, மாநில இளைஞர் அணி செயலாளர். என் தீரன் படை பத்தாயிரம் பேர் காத்து கொண்டு இருக்கின்றார். உன் தீரன் படை பத்தாயிரம் பேர்த்துக்கு எந்த வேட்டுவ கவுண்ட படை ஆயிரம் பேர் போதும், ஆயிரம் பேர் போதும், சின்ன வண்ணமாக்கிடுவான். சவாலா உர்றா சவாலே. நீ மைக்க புடிச்சா என்ன வேணா பேசலாமா? அடே நாங்களும் ஆண்டவர் இருக்கோம்டா, நீ பொய்ய சொல்லிட்டு ஆண்டவர் கண்டு திரியிற, உண்மையாக ஆண்டவர். டேய் நான் எருக்கலங்காட்டா பேரடா, எருக்கலங்காட்டா யாரு தெரியுமா? அந்த காலத்திலேயே இருநூறு ஏக்கரா வச்சுட்டு குதிரையில கம்பீரமா உங்க முன்னாடி திரிஞ்ச வர்றா, சும்மா நன்கொடையா உங்களுக்கு காட்ட வாரி கொடுத்த வர்றா எங்க எங்க முப்பாட்ட.
நேர்க்கல காட்டா நாடாரு, என் வேட்டுவ கவுண்டர் நான் எல்லாமே கவுண்டர் எல்லாமே அப்படி வளர்ந்தவங்கடா. உங்களுக்கு வாரி வழங்கிட்டு கொடுத்தோம்டா. ஆனா எங்களை என்ன சொல்றீங்க? எங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, இந்த பகுதியில நாங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்கள் நினைத்திருந்தால் எய்ம்ஸ் மருத்துவமனை இங்கு வந்திருக்கும். அதிமுக ஆட்சியில் கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த கொங்கு பகுதியில் வாழ்ந்த நமது சிஎம் எடப்பாடி அவர்கள் அதை செய்யவில்லை. ஆனால் எம் தலைவர் போராடி ஒன்னும் நடக்காம மதுரைக்கு சென்று விட்டது. இங்கு சாயப்பற்ற இருக்கின்றது. அதனால் ஒரு காரணம் சொல்றான் பாருங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து என்ன காரணம் சொல்றான்? இங்க ஆண் வந்து என்னங்கிறாரு, ஆண் கரு கருத்தரிக்கிறது இல்லையா, பெண்கள் வந்து கருத்தரிக்கிறது இல்லையா, அவங்களுக்கு வந்து சரியான முறையில வந்து இங்க பாதிப்பு ஏற்படுது, சாயக்கழிவு இருக்கிறதுனால இங்க வந்திருந்தா அதெல்லாம் தவிர்த்தரலாம் அப்படின்னு அவர் ஒரு இளைஞர் அணி செயலாளர் சொல்றாரு. ஏன் வேற எதுவுமே கேன்சரு இந்த பகுதியில் இருக்கிற வேற நோய் எதுவுமே இல்லையா? அட பாவிகளா, வேற காரணமே இல்லையா? அதற்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இங்க இருக்கிற பெண் கருக்களை எடுத்து பெண் மாவட்டங்களிலிருந்து வாடகை தாய் மூலியமாக வாடகை தாய் மூலியமாக இங்கு பெண் குழந்தைகள் பெற்க வேண்டிய நிலை இருக்கின்றது என்று சொன்னால், அவர்களை கையில பாத்தீங்கன்னா மருதாணி பயங்கரமா இருக்கு. எப்படி குழந்தை பிறக்கும்? மருதாணி கையில வச்சுக்கிட்டு ஏடா எவ்வளவு கேவலமா பேசுறீங்க. நீங்க தான் ஆண்டவருக்கும், நாங்களாம் இல்ல. அப்புறம் சொல்றார், ஒரு எம்எல்ஏ வைத்துக் கொண்டு நாங்கள் என்ன கிழிப்பது என்று கேட்டார்கள். நான் கேட்கிறேன், bjp யில் இருக்கிற நான்கு எம்எல்ஏக்கள் யார்? அவங்க கிழிச்சிருக்க வேண்டியதானே அவங்க தலைவர் சொல்றாரு. அங்க இருக்கிறது மட்டும் யாரு? உன் மாமா மச்சான் தானே இருக்கிறான். உனக்கு என்ன அறிவு இருக்குதோ அதே தாண்டா அவருக்கு இருக்கும். என்னடா கிழிக்க போறா? Sadha Nadar கிழிக்கிறவா உன்னை வச்சு? எங்க ராஜ் கவுண்டர் கிழிப்பாரு பாரு. ஏன் என் சமுதாயத்தை சேர்ந்த எண்ணற்ற தலைவர் வந்திருக்கார், வடிவேல் ராமன் வந்திருக்கார், அவர் கிழிப்பாரு. எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது ஆண்டு கொண்டிருக்கின்றது. அதில் கூட்டணி கட்சியில் இருக்கின்ற நமது ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்து பாருங்கள். நாங்கள் கூட இருந்து நாங்கள் அவரை வெற்றி பெற செய்கிறோம். அதே போல சொல்றாரு, என்ன சொல்றாரு? நம்ம கொங்கு சமுதாயம். யோ, கொங்கு சமுதாயம் அனைத்துக்கானதரா? அந்த அறிவு கூட உங்களுக்கு இல்ல. இந்த கொங்கு மண்டலத்துல வாழ்கின்ற அனைவருக்கும் சொந்தமானதரா இந்த கொங்கு என்பது? உங்களுக்கு மட்டும் இல்லடா. முதல்ல அதை பண்ணி படிச்சு பார்த்து வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கடா. விவசாயம் என்பது உங்களுக்கு மட்டும் இல்லடா. எங்கள் வேட்டுவ கவுண்டர் இனத்திற்கு விவசாயம் தெரியும், நாடார் சமுதாயத்துக்கு விவசாயம் தெரியும். ஏன் உங்க தோட்டத்தில எல்லாம் இப்ப விவசாயத்துல இருக்கிறது நாடார் சமுதாயத்தை மரமேறி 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 உங்களுக்கு விசுவாசத்தை கொட்டி தீக்கிறானே என் நாடார் சமுதாயம்.
இப்போ ஒன்று சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தலைவன் கிடைத்திருக்கின்றார். அவர்களை விட்டு விடாதீர்கள். எங்களை போன்றே ஒட்டுமொத்த நாடார்களுக்கு ஒரு தலைவரே இல்ல. பத்து நாள் கூட இருந்தா போதும், ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஊருக்கு ஒரு சங்கம் இருக்கும், வீதிக்கு ஒரு சங்கம் இருக்கும், என் வீட்டுக்கு ஒரு சங்கம் இருக்கும். என் நாடார் சமுதாயம் பிரிஞ்சு போச்சு, உன்னை ஒண்ணு சேர்க்கறது கஷ்டம். எல்லாமே தலைவர்கள் தான். முன்னாடி ஆட்கள் வாழும் தொண்டர்கள் யாரும் இருக்க மாட்டான். மேல ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அனைத்து தலைவர் உட்கார்ந்து இருப்பா. ஆனா இந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு ராஜ் கவுண்டர் என்ற ஒரு சமுதாயம் உங்க சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு இளைஞரை கொடுத்திருக்கான். நீங்க இதை கைவிட்டீங்கன்னு வைங்க, இவரை விட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான். உன்னை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டு இருப்பான். இந்த கொங்கு மண்டலத்துல நீங்களே இல்லைன்றுவான். புரிஞ்சுக்கணும். இப்ப ஏற்பட்ட தலைவரை நீங்கள் தொலைத்து விடக்கூடாது. கூடிய விரைவில் இந்த சட்டமன்றத்தில் இந்த ராஜ் கவுண்டருடைய பேச்சு இருக்கணும், அவர்களுடைய குரல் இருக்கணும்னு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் எங்க இருக்கிறேன்? ராஜ் கவுண்டர் கூட தானே இருக்கேன். என்னைக்கு சமுதாயம் என் சமுதாயம் கூட தானே இருக்கும். நீங்க என்ன சொல்றது? ராஜ் கவுண்டர் நின்னா இந்த இடத்துல நான் நிக்க மாட்டேன், ராஜ் ராஜ் கவுண்டர் கூட தான் இருப்பேன். நீங்க புரிஞ்சுக்கணும். நான் மட்டுமில்ல, இங்க இருக்கின்ற தலைவர்கள், நாடார் தலைவர்கள் ரெண்டு மூணு தலைவர்கள் இருக்கா, விஸ்வநாதன் உட்பட அனைவரும் இருக்கிறோம். நாங்க எல்லாரும் கூட இருப்போம், கவலைப்படாதீங்க. அதே போல ஈஸ்வரனன் கூறுகிறார், அவர் ஒரு மொட்டைய சொல்லிட்டாரு. நாங்களாம் கொஞ்சம் டூ கே கிட்ஸ். என்ன சொன்னார் தெரியுமா? ஆயிரம் ஈஸ்வரன் உருவாக வேண்டும், ஆயிரம் சின்னத்துறை உருவாக வேண்டும். ஆனா நீங்க எந்த நோக்கத்துல சொன்னீங்கன்னு தெரியல, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நாங்க இளைஞர்கள், நாங்க வேறு விதமா புரிஞ்சுக்கிறோம். ஆனா உங்க இளைஞரணி செயலாளரே சொல்லிட்டாரு, எங்களுக்கெல்லாம் வாடகை தாய் மூலியமா தான் நாங்க குழந்தை பெத்துக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு இல்ல. அதே போல நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்களே, ஏ நீங்க சரி, ஒரு நான் ஒரு மெச்சூர்டான ஆளு, ஒரு கட்சி சங்க தலைவர், அதனால கொஞ்சம் நான் மெச்சூர்டா யோசிச்சு, ஓ எம்எல்ஏ உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு பார்த்தா நீ கண்டிப்பா ரெண்டு சீட்டு வாங்க மாட்டேன், ஏன்னா உங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு நீ ஒரு சீட்டு மட்டும் தான் கேட்டு வாங்குவேன்னு எங்களுக்கு தெரியும்ண்ணே. அப்படி நம்மளை ஏளனப்படுத்தி இந்த கூட்டத்தை போடுவதற்கு எவ்வளவு இடையூறு செய்து, இதுக்கு முன்னாடி நமக்கு அங்க இடம் கிடைச்சது கருங்கல் பாளையத்துல, அதையே கேன்சல் பண்ணி கூடிய விரைவில் வெறும் இரண்டு நாட்கள் அயராது பாடுபட்டு இரவு பகலாக உழைத்து இந்த வேட்டு கவுண்டர் கவுண்டர் இனத்தை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சொல்லி சென்னைக்கும் திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் அலைஞ்சு திரிஞ்சு பர்மிஷன் வாங்கி ஹைகோர்ட்ல இன்னைக்கு இந்த இடத்துல இந்த கொங்கு சமுதாயம் என்று சொல்ற இந்த மண்ணுல இந்த மாநாடு நடத்தியிருக்காரு. மிகப்பெரிய இந்த வெற்றி மாநாட்டை வழி நடத்தியிருக்கார்.
நேரம் காலம் கருதி என் உரையை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் எண்ணற்ற தலைவர்கள் பேச வேண்டியதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த வேட்டு கவுண்டர் இனம் என் மாமா மச்சான். ஏனா ஏய் மாமா மச்சானுங்களா, உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உனக்கு எதிரியா ஒருத்தன் தான், எனக்கு ஒரு எதிரி ஒருத்தன் தான், இங்க இருக்கிற தலைவர்களுக்கு எதிரி ஒருத்தன் தான். நன்றி, வணக்கம்.
மிக சீரும் சிறப்புமாக சிறப்புரையாற்றிய அகில இந்திய மக்கள் நாட.